சரஸ்வதி ஜெயிலில் இருக்காங்க. அப்போ சாப்பாடு கொடுக்குறவங்க தூக்கி போடுறாங்க. என்னங்க நீங்கள் இப்படி சாப்பாடை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்னடி என்ன கத்துற, போடுறத ஒழுங்காக சாப்பிட்டு வேலையை பாரு, என்ன இங்கே என்கிட்டலாம் திமுறா பேசிகிட்டு இருக்காத, வச்சு வாங்குவாங்கன்னு வாங்கி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெயில் வார்டன் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சாப்பிட்டு பார்த்தா ஒரே காரம், ஐயோ என்ன இது சாப்பாடு இவ்வளோ காரமாக இருக்குது, எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி கேட்குறாங்க. ஆமாம் இவ மகாராணி, அப்படி ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கி தரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வார்டன் சொல்கிறாங்க. சாப்பிட்றியா அதை? இல்லை எனக்கு வேண்டாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. சாப்பிட்றியா இல்லை அடி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கொம்புல சுற்றி இருக்கவங்கள அடிக்கிறாங்க. இந்த அடி இப்போ உனக்கு விழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சாப்பாடை சரஸ்வதி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு ரொம்ப முடியாமல் அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கேருந்து என்ன படுத்துட்டு தூங்குறாள் அவ, அவள் நிம்மதியாக தூங்கிடுவாளா இங்கே, அவளை தூங்கவே விடக்கூடாது, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு வார்டன் இன்னொருத்தவங்கள கூப்பிட்டு அங்கே தண்ணி ஊற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் தண்ணியை ஊத்துறாங்க. தண்ணியை ஊற்றிட்டோன்னே உள்ளே வந்து பேசுகிறாங்க. ஐயோ தெரியாமல் தண்ணி ஊற்றிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன பண்ணுற இப்போ தூங்கவே தூங்காத, இந்த தண்ணியெல்லாம் காயிட்டும், காஞ்சிட்டோன்னே நீ தூங்கு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சரஸ்வதி எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படிதாம்மா பண்ணுவோம், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே பார்க்குறாங்க. என்னங்கடி என்ன நீங்கள்லாம் பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒன்றா சேர் போட்டு உட்கார வைக்கட்டுமா, போங்க போய் வேலையை போய் பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்டன் சொல்கிறாங்க. அப்படியே சரஸ்வதி நின்றுட்டே இருக்காங்க, தூங்கவே இல்லை. வீட்டில் தமிழ் தூங்கிட்டே இருக்காரு. அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்து ஒரு மாதிரி பதட்டமாக யோசிக்கிறாரு. ஐயோ கடவுளே, சரஸ்வதி என்ன பண்ணிட்டு இருப்பானே தெரியலையே, அங்கே என்ன நடக்குதோ என்ன கொடுமைப்படுத்துறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு. அப்படியே வராங்க. என்ன என்ன தூங்கவே இல்லையா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கோதா நடேசன் ரெண்டு பேருமே. இல்லைம்மா நான் தூங்கலை, எனக்கு ஒரு மாதிரி கனவு மாதிரி வருது, ஏதோ சரஸ்வதிக்கு தப்பாக நடக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. ஏன்பா நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நீ தானே சொன்ன சரஸ்வதி ரொம்ப தைரியமான பொண்ணு நல்ல பொண்ணு அப்படின்னு நீ தானேப்பா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்கிறாரு. அப்பா என்னதான் இருந்தாலும் போயிருக்கிறது ஜெயில்பா, அங்கே என்ன நடக்குதுன்னு யாருக்குப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. வயிற்றுல வேற குழந்தை இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இல்லைப்பா எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும், சீக்கிரமாக நம்ம சரஸ்வதி வெளியே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோதா சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் போயிட்டு உள்ளே தூங்குங்க, நான் வந்துட்டு இவன் கூட தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோதா அங்கேயே இருக்காங்க. உட்காந்துட்டு என் மடியில் படுத்துக்கோப்பா, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோதா சொல்கிறாங்க. அப்படியே தமிழை மடியில் படுக்க வச்சுக்கிறாங்க. தமிழ் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு சரஸ்வதி நினச்சி. அப்போ கோதா சொல்கிறாங்க, நீ காலைல எழுந்தோடனே ஃபஸ்ட்டு போய் சரஸ்வதியை பாரு போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் சரஸ்வதியை வந்து தமிழ் பார்க்க வராரு. வந்து பேசுகிறாரு, எப்படி சரஸ்வதி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆச்சு ஒரு மாதிரி டல்லாக இருக்க, நீ சாப்பிட்டியா இல்லையா, தூங்குன மாதிரி தெரியலையே, கண்ணெல்லாம் உள்ளே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தமிழ், நான் நல்லா தான் தமிழ் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னை சீக்கிரமாக எடுத்துடுவீங்கல்ல, கண்டிப்பாக எடுத்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. இன்னுமா என்னை நம்புற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாரு. கண்டிப்பாக நீங்கள் எடுப்பீங்க, எனக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. ஏமா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சார், நைட்டு ஃபுல்லாக இவங்க தூங்கவே இல்லை, தண்ணியை ஊற்றி விட்டுட்டாங்க, சாப்பாடும் சரியாக போடலை, ரொம்ப பாவம் இவங்க தூங்கவும் இல்லை சாப்பிடவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வெளியே எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எடுத்துருங்க, பாவம் வயிற்றுல வேற குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க.
என்ன சரஸ் இப்படிலாம் பண்ணாங்களா, நைட்டெல்லாம் உன்னை தூங்க விடலையா அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு இருக்காரு. அதுக்குள்ள அந்த வார்டன் வந்துட்டாங்க. என்ன ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்கீங்களா, டைம் ஆகுதுல போகல அப்படின்னு சொல்லிட்டு வார்டன் சொல்றாங்க. என்ன மேடம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக நைட்லாம் தண்ணி ஊற்றி விட்டு இதுக்கு சாப்பிட விடாம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வயிற்றுல குழந்தை இருக்குன்னு கூட கொஞ்சம் கூட ஈவியா இருக்குமே உங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாரு. அதெல்லாம் எங்களுக்கு கிடையாதுப்பா, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அந்த வார்டன் தமிழை திட்டுறாங்க. இங்கே பாருங்க உங்க மேலே நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாரு. போ என்ன வேணாலும் பண்ணு, இங்கே வச்சு இங்கே நான் சொன்னது தான் சட்டம் அப்படின்னு சொல்றாங்க அந்த வார்டன். வா வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் ஒன்றா டாக்டர் பார்க்க சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறார். அதெல்லாம் வேணாம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சரஸ்வதி போகிறாங்க. அப்படியே அர்ஜுன் நின்றுட்டு இருக்காரு, அவங்க மாமா ரெண்டு பேருமே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வார்டன் வராங்க ஆட்டோவில். வந்த உடனே பேசுகிறாங்க. என்ன நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே நான் பண்ணிட்டேன், ஆனால் ரொம்ப திமிர் பிடிச்சவளா இருக்காளே, அடங்கவே மாற்றாள் அவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்டன் சொல்கிறாங்க. அவள் அப்படி தான் இருப்பா, நீங்கள் தான் அடக்கணும் சரியா, அதுக்கு தான் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், என்ன கொடுமைப்படுத்த முடியுமோ படுத்துங்க, சாப்பாடு போடாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்கிறாரு. என்னப்பா பேசிட்டு இருக்க, ஏதாவது ஆனால் யார் மேலே பழி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வார்டன் சொல்கிறாங்க. ஜெயிலுக்குள்ளே நீங்கள் பண்ணுறதெல்லாம் வெளியே தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் பண்ணுறேன், இருந்தாலும் அந்த பொண்ணு ரொம்ப தைரியமாக இருக்குப்பா, எல்லாருக்கும் என் மேலே இருக்க பயமே போயிடும் போல இருக்குது இந்த பொண்ணு பண்ணுறத பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்டன் சொல்கிறாங்க. அதுக்கு அவள் அப்படி தான் பண்ணுவா, நீங்கள் விடவே விடாதீங்க, அந்த சரஸ்வதி ரொம்ப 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 திமிர் பிடிச்சவ அப்படின்னு சொல்கிறாரு. சரி நிறைய பணம் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த வார்டன் கிளம்பி போகிறாங்க. அப்போ அவங்க மாமா கேட்குறாரு, என்னப்பா அந்த பொண்ணு இப்படி கொடுமைப்படுத்த சொல்கிறியே, ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆகட்டும் மாமா ஆகட்டும், ஏதாவது ஆகட்டும், இருந்து என்ன பண்ண போகிறாங்க, நமக்கு எவ்வளோ பண்ணாங்க, அந்த சரஸ்வதிக்கு இன்னும் கொஞ்சம் திமிரு அதிகம், அதனால தான் கரெக்டாக உள்ள போய் மாட்டியிருக்கா, அவள் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. சரிப்பா நீ சொன்னால் அது கரெக்டாக தான் இருக்கும், நடக்கிறது நடக்கட்டும், நாம பார்த்துக்கலாம். இனிமேல் அந்த தமிழ் நினச்சா கூட சரஸ்வதி வெளியே எடுக்கவே முடியாது, அவனுக்கு எந்த ஆதாரம் கிடைச்சாலும் அதெல்லாம் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் அவங்க மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அவங்க மாமா அர்ஜுன் ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.